ஒரு நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை பெஞ்சிட்டு இருக்கு. கொஞ்சம் பசி இருக்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். அது என்ன ஸ்நாக்ஸ் காட்டுறேன் நான். பாருங்க, முறுக்கு பஜ்ஜி தான் பண்ண போகிறேன். இது கல்யாணத்துக்கு கொடுத்த முறுக்கு. இதை வந்து பெருசாக இருக்குது, கொஞ்சம் நான் உடச்சிக்க போகிறேன். நான் உடச்சிட்டு காட்டுறேன் பாருங்க. நான் வந்து ஆல்ரெடி உடச்சி வச்சுருக்கேன் நான். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ள நான் ஒரு பேஷன் எடுத்துக்கிறேன். பேஷனில் வந்து ஒரு கரண்டி அளவு கடல மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெடிமேட் பஜ்ஜி மிக்ஸ் வச்சுட்டு இருக்கேன். நான் ரெடிமேட் பஜ்ஜி மிக்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்படி உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் கடல மாவு, அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் என்கிட்ட இருக்கிறதா இப்படி எடுத்துக்கிறேன். அப்படி எடுக்கலைன்னா ஒரு கரண்டி கடல மாவு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பேக்கிங் சோடா இருக்கு பார்த்தீங்கன்னா, அதான் சோடா பூ சொல்லுவா பாருங்க, அதை எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு காரத்துக்கு மிளகா பொடி போட்டுக்கோங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். நான் கரண்டி ஒரு 1.5 கரண்டி 2 கரண்டி போட்டிருக்கேன் நான். இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுருவோம். அதில் உப்பு போட்டிருப்பா, இருந்தாலும் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். அதை பாருங்கள், உப்பு சேர்த்துடுவோம். சேர்த்து இதுக்கு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த கடல மாவு அதெல்லாம் இருக்குள்ள கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமாக இருக்கனால நான் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கையில் விட்டு கலந்துக்கலாம். ஏன்னா நம்ம உப்பு பெருங்காயம் சேர்த்துக்கணும் பாருங்க, அதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் நல்லா கலந்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம பஜ்ஜி மாவு அளவுக்கு சேர்த்துடுவோம். கெட்டியாக கலந்த சப்பாத்தி மாவாக கலந்துடாதீங்க. பஜ்ஜி மாவு எப்படி கலக்கணும்னு தெரியும், இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நான் சொல்கிறேன். நான் இப்போ நான் ஒரு கரண்டியாலே கலந்துக்கிறேன். நான் பாருங்க, நல்லா கலந்துக்கிறேன். உங்கள்கிட்ட விஸ்கு இருந்தால் கூட விஸ்கு போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. இதான் நான் வந்து ஃபஸ்ட்டு லைவ் வேறு சேனல் ஆரம்பித்து நீங்கள் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லணும், சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணாதான் நான் வந்து அடுத்த வாட்டி லைவ் நல்லா ஓடுவேன். இது ஃபஸ்ட் டைம்னால தெரியல, அதனால் நான் எடுத்துட்டேன். ஒரு சின்ன முயற்சி தான் இது. அதனால் கொஞ்சம் கெட்டியமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணியை விட்டு கலந்துக்கலாம். ரொம்ப தோசை மாவு மாதிரி கலந்துடாதீங்க.
இந்த வெயில் நல்லா காத்தாலேருந்து ஒரு 3 மணி வரையும் வெயில் காஞ்சிருந்தது. அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா புழுதி காற்று, அப்புறம் மழை போப்பு செமையான அந்த குற்றால அருவியில் மழை வரும் பாருங்க, அந்த மாதிரி புகையோட மழை பெஞ்சு நல்லா வெயிலுக்கு இதமாக இருக்குது. சரி, ஒரு பசிக்கிற மாதிரி இருந்தது. சரி என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். அப்போதான் அது முறுக்கு, இந்த முறுக்கு நம்ம வந்து தூக்கி தூரம் போகிறதுக்கு நம்மளால் முடியாது, மனசும் வரல. அதனால் சரி பார்த்தேன் முறுக்கு பஜ்ஜி பண்ணிடலாம் அப்படின்னு நான் ஒரு சின்ன பெட்டி ஒரு பெரிய கடையில் வந்து முறுக்கு பஜ்ஜி சாப்பிட்டு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. அதே நம்ம போய் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அதனால் நான் பண்ணிட்டுருக்கேன். இப்போ நல்லா கரைச்சிட்டேன் பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு உப்பு காரம் வேணால் காரம் லைட்டாக சிட்டிகை மிளகாப்பொடி போட்டுக்கோங்க. நான் இப்போ எல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டேன் நான். இந்த ஸ்டேஜில் மாவு வேணுன்னா கூட நீங்கள் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கலாம். என்கிட்ட ஆல்ரெடி பஜ்ஜி மாவு இருக்கிறதுனால நான் அப்படியே விட்டுட்டேன். எனக்கு இதுக்கு இது போதும். இப்போ நம்ம ஒரு பக்கத்தில் வந்து அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் முறுக்கு போகிற அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆன் பண்ணிடுவோம். அது சிம்மில் வச்சு வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ இந்த முறுக்கு வந்து ரொம்ப தடிமனாக இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சமாக உடச்சி வச்சுக்க போகிறேங்க. இந்த அளவுக்கு உடச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ உடைக்கணுமோ அந்த அளவுக்கு உடச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பாத்திரத்தில் ஜலம் வச்சுருக்கேன், நார்மல் வாட்டரை வச்சுருக்கேன். லைட்டாக வந்து டிப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ப்ரெட்டெல்லாம் டிப் பண்ணிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிப் பண்ணிக்கலாம் லைட்டாக. ஏன்னா அதில் வந்து வயசானவங்களாம் இருப்பா, குழந்தைங்களாம் இருப்பா, சாப்பிட முடியாது. அதுக்கு இது ஒரு பெஸ்ட் ஐடியா. இது அது நல்லா அப்படியே கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே அதை விட்டுருங்க, கொஞ்சம் ஊறட்டும். ஊறின போய் எடுத்துடலாம் நம்ம. நான் எடுத்துட்டேன். இப்போது இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒரு ஒரு பீஸாக போட்டு உடச்சி போட்டு எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்ல தண்ணியில் போட்டு டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ப்ரெட்டெல்லாம் போட்டு இது பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ப்ரெட்டு உடனே எடுத்துருவோம். இது எடுக்க வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா ஊறட்டும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு பீஸ் உடச்சி வச்சுக்கோங்க. அதை போட்டுருக்கேன். இது வந்து பெரியவாளுக்கு மட்டும்தான், சின்ன பசங்க கூட கொடுத்தா அவெல்லாம் சாப்பிட்ருவா, அறியாத பசங்கள்லாம் சாப்பிட்ருவா. அது மாதிரி பசங்களும் ஆற்றுல இருப்பா. நீங்கள் வந்து கடையில் கூட வாங்கி நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணலாம். அதனால் நான் வந்து எல்லாத்தையும் ஊற வச்சுட்டேன் நான்.
உங்களுக்கு எவ்வளோ சின்ன சைஸ் வேணும் சின்ன சைஸு, பெரிய சைஸ் வேணும்னா பெரிய சைஸாக போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். மீதி பேலன்ஸு நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் மழை வந்ததுனால தான் பசிக்கிறான் போல் இருந்தது. இப்போ இந்த நேரத்துக்கு நம்ம சாதம் சாப்பிட முடியாது, காஃபியும் சாப்பிட முடியாது. காஃபி வந்து உடம்புக்கு கெடுதல். சரி என்ன பண்ணுறது, ஆற்றுல வந்து பஜ்ஜி மாவு இருந்தது, ரெடிமேடு பஜ்ஜி மாவு மிக்ஸ் இருந்தது. சரி இப்போ இந்த முறுக்கும் வேஸ்ட் பண்ண மனசு வரல. டக்குன்னு ஐடியா, அந்த ஹோட்டலில் சாப்பிட்டா அந்த ஹோட்டல் நல்லாயிருக்கும். அது ஒரு நாள் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன். அது ஆக்சுவலாக வந்து ட்ரிப்ளிகேன் கோவில், ட்ரிப்ளிகேன் பாஸ்தல் கோவில் உள்ளே வரணும். அந்த அக்கா நல்லா சூப்பர், எல்லாமே நல்லாயிருக்கும் அந்த கடையில். அப்புறம் அந்த கடையில் நான் பார்த்தேன், டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நாம் ஏன் அந்த இது ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன்.
மேக்கன் பஜ்ஜி. மேக்கன் பஜ்ஜி கடை பேர்.
இந்த கடை பேர் வந்து மேக்கன் பஜ்ஜி ஷாப்பு. அது பாசாரி கோவில் பேக் சைடுனா நரசிம்ம சன்னதி இருக்கும். அங்கே போக வேண்டாம், முன்னாடியே இந்த மார்க்கெட்டாக இருக்கும் பாருங்க, அது வந்து நல்ல தம்பி ஸ்ட்ரீட்டுன்னு இருக்கும். அது நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வீடியோ எடுத்து நான் போடுறேன். நான் இப்போ எல்லாம் நல்லா துவச்சி எடுத்துட்டோம். இப்போது நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ நம்ம கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, கரைச்சி வச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிட்டு தான் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே கொஞ்சமாக ஒரு ட்ராப் இந்த பஜ்ஜி மாவு மிக்ஸு கலந்து விட்ருவோம். கொஞ்சம் எண்ணெய் ஒன்றும் காயலை, எண்ணெய் காயட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் காயும் எல்லாத்தையும் போட்டு எடுத்துருவோம். பாருங்க, நான் எனக்கு தேவையான அளவுக்கு நான் போட்டு எடுத்துருக்கேன். ஏன்னா எங்கள் ஆற்றுல ஃபேமிலி மெம்பர்ஸ் கம்மி தான், அதனால் அதுக்கு தப்பாக எடுத்திருக்கேன் நான். நடுவில் வந்து கொஞ்சம் கரண்ட் போய் போய் வந்ததுனால இந்த மழைக்கு எடுக்க முடியல. அதனால தான் நான் ஒரு 6 மணிக்கு போல் வந்தேன் நான். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து சேனல் ஆரம்பித்து இதான் first video, first live video. அதனால் நான் கொஞ்சம் இதுவாக இருக்குது, நர்வஸாக இருக்குது. அதனால தான் நீங்கள் என்னோடய பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், நிறைய போட்டிருப்பேன், ரெசிப்பியும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாமே வந்து ஆத்தென்டிக்கு ட்ரெடிஷ்னல் தான், நல்லா பிராமணா கறிக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். நான்வெஜ்லாம் கிடையாது, நாங்கள் வந்து பிராமின் தான் நாங்கள், அதனால் சொல்கிறோம். இப்போ வந்து எல்லா முறுக்கெல்லாம் எடுத்து எண்ணெயும் காஞ்சிட்ருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஒரு சின்ன பீஸாக இந்த மாவை தோச்சி போடுவோம்.
பாருங்க, அப்படியே துவச்சி போடலாம், நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு துவச்சிக்கோங்க. துவச்சிட்டு இதான் எடுத்து நம்ம இப்போ எண்ணெயில் போட்டுக்கோம். ஒரு நிமிஷம் இருக்கும், கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இப்போ எண்ணெயில் போட்டுருவோம். நம்ம பார்த்து போடுங்க, ஓரமாக போடுங்க. ஏன்னா வந்து நடுவில் போட்டோம்னா கையில் திரிக்கும். ஓரமாக போட்டிங்கன்னா நம்ம கொஞ்சம் சேஃப், அதுக்காக தான் சொல்கிறேன். அதனால் இப்போ பாருங்க, அடுத்த பீஸ் எடுத்து இதே மாதிரி அந்த கரண்டி எடுத்துடுறேன். கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது எனக்கு. பாருங்க, மாவு அப்படியே துவச்சிக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான் இது, சின்ன பசங்க கூட செய்யலாம். பாருங்க, நல்லா அப்படியே நல்லா டிப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் நல்லா காயணும், அதான் முக்கியம். கொஞ்சம் கொஞ்சம் சூடாக இருக்கனால நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் போடணும்னா மெதுவாக போடுங்க. இது கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்கனால நான் வந்து கொஞ்சம் உடச்சிக்கிறேன். இப்போ அப்படியே கையில் வச்சுனா நல்லா நொறுங்கி எடுத்து பஜ்ஜி மாலை போட்டுக்க தெரியுதா? இதை எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுருவோம். பாருங்க, நான் ஒரு 3 பீஸ் போட்டிருக்கேன். உங்கள் பான் எவ்வளோ கொள்ளுமோ அதுக்கேற்றா போல் என் பீஸ் போட்டுக்கோங்க. முறுக்கு பீஸ் பஜ்ஜி எடுத்து வச்சு போட்டுக்கோங்க. இப்போ அது வந்து காயட்டும். நான் லைனாக போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அது மாதிரி அந்த கடையில் வந்து இது வந்து ப்ரமோஷன் கிடையாதுங்க. சும்மா நான் போய் அந்த கடையில் போய் டேஸ்ட் பண்ணேன். அதில் வந்து என்னோடய லிஸ்ட்டில் வந்து இந்த முறுக்கு பஜ்ஜி இருந்தது, அப்புறம் வந்து சீஸ் போண்டா இருந்தது, பன்னீர் போண்டாலாம் இருந்தது, எல்லாமே இருந்தது. நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஒரு நாள் முடிஞ்சால் லைவ் வீடியோ போட்டு காட்டுறேன். அப்படி இல்லைன்னா வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ இதை போட்டுருவோம். இப்போல்லாம் பசங்களுக்கெல்லாம் லீவ் வந்து விட்டுட்டா ஏன்னா அம்மா ஏதாவது பசிக்குது ஏதாவது பண்ணி கொடு அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம், பெஸ்ட்டு. இது உடம்புக்கும் நல்லது. நாமளே ஆற்றுல முறுக்கு பண்ணிட்டு கூட முறுக்கு பண்ண தெரியாதவங்களுக்கு நல்லா பண்ணலாம். பண்ண தெரியாத இந்த மாதிரி கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கல்யாணத்தை கொடுத்ததுலாம் நான் கல்யாணத்துக்கு போனேன், அவள் கொடுத்தா எனக்கு. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சு திடீர்னு மழை வந்துனாக்கும் அது ஐடியா தோணுச்சு எனக்கு. சரி எங்கள் ஆத்துக்காரர் ஓகே பண்ணு, நம்ம லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் நான் போட்டிருக்கேன். ஏதாவது தப்பு இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. நான் ஏதாவது ஃபஸ்ட்டு நான் போடுறேன். நான் அதனால் எல்லாமே மேலே போட்டிருக்கேன் நான். இது வந்து காயட்டும். நான் அதுக்குள்ளே இப்போ கையை அலம்பிட்டு வந்துடுறேன். கையெல்லாம் கொஞ்சம் ஒரே நொச நொசன மாதிரி இருக்குது.
தப்பாக நினச்சிக்காதீங்க, பின்னாடி ரொம்ப நாய்ஸியாக இருக்குது. ஏன்னா பின்னாடி இப்போ கிரவுண்டு நாயெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் அதான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அதனால் இப்போ நம்ம வந்து நம்ம திருப்பி போட்டுருவோம். பாருங்க எப்படி புசு புசு புசுன்னு வருது பாருங்க நல்லா. இதை வந்து நான் வந்து பேக்கிங் சோடா போட மறந்துட்டேன் நான். அது போடாத எவ்வளோ புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்க. கிட்ட காட்டுறேன் நான். சூப்பராக வந்திருக்கு. நம்ம இப்போ இது கொஞ்சம் நல்லா இதாகட்டும், கொஞ்சம் காயில் காஞ்ச விட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே வந்து இது மீதி முறுக்கெல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இல்லை முடிஞ்சால் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு அந்த மாவில் எண்ணெயை குத்தி கலந்துக்கோங்க. பார்த்து பண்ணுங்க. ஏன்னா இப்போது வெயில் காலம், எண்ணெய் கிண்ணெய் ஏதாவது சொட்டு விட்டுன்னா அப்புறம் அது ஆறத்துக்கே கொஞ்சம் இதுவாக இருக்கும். வெளியில் இருக்க வெயில் எரிச்சலோட நம்ம கையில் புண்ணு எரிச்சல் தான் பயங்கரமாக இருக்கும். ரெண்டும் சேர்ந்து நம்மளை பாடாக படுத்தி எடுத்துரும். பாருங்க, இப்போ நான் அதை எடுத்துடுறேன். நான் நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்க. பாருங்க, நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. தெரியுதா? கலகலத்து சவுண்டு வருது பாருங்க. என்கிட்ட அந்த வடிதட்டி இல்லை, அது எங்கேயோ இருக்குது, தேடணும். அதனால் இப்போ போட்டுட்டேன். தப்பாக நினச்சிக்காதீங்கோ. நல்லா சூப்பராக இருக்கும். இது முக்கியமாக பெரியவாளுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அவளுக்கு பல்லு கடிக்க முடியாதுல்ல, அதனால் நான் இப்படி போட்டுட்டேன். நான் இந்த வேணும், இந்த வேணும். இப்போ இதெல்லாம் போட்டு எடுத்திருக்கேன். சும்மா வீடியோக்காக நான் ஒரு 4-5 போட்டு எடுத்தேன். இன்னும் ஃபுல்லாக போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா சூப்பராக கொஞ்சம் சூடாக இருக்குது, தொட முடியல. நான் நல்லா ஆறுன பிறகு காட்டுறேன். நல்லா உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாகவும் இருக்கும். நல்லா இதோட கூட ஒரு கப் காஃபி வச்சு காஃபி சாப்பிட்டீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கொஞ்சம் சூடாக இருக்குது, கொதிக்கிறது. அதனால தான் நான் பார்க்குறதுனா கையில் உடச்சி காட்டுவேன் நான். இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத Devi Cafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு இந்த லைவ் வீடியோ வந்ததுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks.
இந்த லைவ் வீடியோ பிடிச்சிருந்தா கீழே கமெண்டில் போடுங்க, அடிக்கடி லைவ் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட நார்மல் வீடியோ கூட எல்லாமே இருக்குது. நான் கீழே முடிஞ்சால் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதான் இன்னைக்கு கோடை காலத்து வெயிலுக்கு ஏற்ற மழைக்கு ஸ்நாக்ஸ். பசங்களுக்கு ஆத்மையும் இருப்பா, நல்லா பண்ணி கொடுக்கலாம், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், பயமும் கிடையாது. நல்லா ஐயோ பஜ்ஜி மாவு இருக்கே, முறுக்கு வேறு எண்ணெய் ஆச்சு, அதெல்லாம் ஒன்றுமே ஃபீலே பண்ணாதீங்க. நல்லா போட்டு கொடுங்க. பசங்கள்லாம் அம்மா இது முறுக்கில் பண்ணி தானே கேட்பா, அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அவளுக்கு ஒரு ஹார்லிக்ஸோ ஒரு பூஸ்ட்டோ எதுவும் வேணால் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்குமோ கொடுங்க. நல்லா இது பெரியவாளும் சாப்பிடலாம், தப்பே கிடையாது. பல்லு இல்லாத கூட நல்லா சாப்பிடலாம். ஏன்னா நம்ம தண்ணியில் ஊற வச்சு கொஞ்சம் ஆற வச்சுட்டு போட்டுக்கோம். ஆற மிஷினா தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆன பிறகு நம்ம மாவுல தேய்ச்சி போட்டுக்கணும். ஆனால் இது சூப்பரான ஸ்நாக்ஸ், நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். இது நல்லா ட்ரை பண்ணி பாருங்க. Devi Cafeக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you. Bye.